ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, ஒவ்வொரு நாளும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் கைகொட்டி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்வில் எத்தனை நல்லது நீ செய்தாலும் அதனை குறை கூறுவதற்கென்றே சிலர் காத்து கொண்டுதானே இருக்கிறார்கள். நீ நல்லது செய்தாலும் அவர்கள் உன்னை கேலியும் கிண்டலுமாக செய்து உன் மனதை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் என் மனதில் உள்ள பாரங்களை சுமப்பதற்காக ஒருவர் வரமாட்டார்களா? என்னை பாராட்டுவதற்காக ஒருவர் வரமாட்டார்களா அம்மா என்று என்னிடம் நீ கேட்கிறாய். ஏராளமாக நல்லதை நீ செய்தாலும் அந்த நல்லதில் ஒரு குறையை கண்டுபிடித்து உன்னை புண்ணாக்கி கொண்டிருக்கின்றார்கள். உன் மனமோ கலக்கம் அடைகிறது. உன் கண்களிலோ ஆற்று வெள்ளத்தைப் போல கண்ணீர் வந்து கொண்டே இருக்கின்றது. வரும் கண்ணீரை துடைப்பதற்கு கூட ஒருவரும் இல்லையே என்று உன் கண்கள் ஒவ்வொரு நாளும் கலங்கிக் கொண்டிருக்கின்றது. யாராவது வரமாட்டார்களா என்று ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். என்னிடம் கூட உன் மனதில் உள்ள குழப்பங்களை சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றாய். அம்மா, மற்றவர்கள்தான் என்னை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள், சிரித்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நீயும் என்னை பார்த்து சிரித்து கொண்டிருக்கின்றாயா? அப்படி நான் ஆளாகி விட்டேனா? என்னை இப்படி கேவலமாக பேசுவது உனக்கு பெருமையா? அது எப்படி? ஏன் என்னை இப்படி அவலப்படுத்துகிறாய்? எனக்கென்ன வாய் இல்லையா? பேச தெரியாதா? தர்க்கம் செய்ய தெரியாதா? நான் பேசியே கெட்டேன். உலகத்தின் இயக்கம் செயலாலேதானே. என்னை ஆண்டருள் செய்யும் அம்மா, என் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்பும் உறுப்பிற்குரிய உயர் பணிகளை செய்யத்தக்க வழியில் நீதான் பயிற்சி கொடுக்க வேண்டும். என்னுடைய கால்கள் உடைய திருக்கோயில் வலம் வர வேண்டும். என் கால்கள் வஞ்சிக்கப்பட்டு வாழ்விழந்தோர் வாழ்வு நோக்கி நடைபயிலட்டும். வயிறு அற்புதமான உறுப்பு. ஓயாது உழைப்பது, உழைப்பின் பயனை உடல் முழுதுக்கும் தருவது தூய்மை தழுவியது. நெஞ்சு மனித நீதியில் நிலைத்து நிற்கட்டும். வாய் நின் புகழ் பேசட்டும். நின் புகழை மட்டுமே நான் பேச வேண்டும். வாய்மைக்கு வழிகாட்டட்டும் அம்மா. இந்தபடி எங்கள் வாழ்க்கையை நீங்கள் செய்தால் புதிய மனிதனாக நானும் மாறுவேன். என்னை புதிய மனிதனாக்கி நீங்கள் பார்க்க வேண்டும். என்னுடைய நெஞ்சத்தில் எப்பொழுதுமே நீதிதான் இருக்கின்றது. ஆனால் என்னை புரிந்து கொள்வதற்குத்தான் ஒருவரும் இல்லை. உங்களுடைய படைப்பாக நான் இருக்கின்றேன். என்னுடைய கைகளும் கால்களும் இணைந்து உழைத்தால், முறையாக உழைத்தால் என் வாழ்வு நலமாகும் என்று எனக்கு தெரியும். வயிறு முட்டை சாப்பிட நினைப்பது போல எத்தனையோ பேருக்கு முழு உழைப்பு உழைக்க மனமில்லையே. சுவைத்து உண்ண ஆசைப்படுவது போல என்னுடைய கடமைகளை சுவைத்து மகிழ்ச்சியுடன் செய்ய மனம் வரவில்லையே.
குறைப்பட்ட உழைப்பெல்லாம் குறைகளாகத்தானே தரும். குறித்த நேரத்தில் பசிக்கிறது என்று கூறி உணவுக்கு தேடி அலைகிறேன். என் உடலுக்கு நான் ஒரு வஞ்சனையும் செய்ததில்லை. ஆனால் குறித்த காலத்தில் வேலை தேடி திரிவதில்லை. சோம்பல் கடமை பசியை தணித்து விட்டது. இது மட்டுமா? மற்றவர்கள் உழைக்க அவர்களை ஏமாற்றி சுரண்டி பிழைப்பு நடத்தும் எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நானோ உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். கடமைகளை தேடி அலையும் மனதைத்தான் நீங்கள் இதுவரை எனக்கு தந்து கொண்டிருக்கின்றீர்கள். கிடைத்த கடமைகளையெல்லாம் பெரியது சிறியது என்று பாராமல் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். கடமைகளை முழுமையாக செய்தாலே நிறைவான வாழ்க்கை கிடைக்கும் என்று தான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன். நான் உழைத்து வாழ விரும்புவதால் என்னை பலரும் கேலி கிண்டல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகி கொண்டிருக்கின்றேன். இனிமேலாவது என் வாழ்வில் என்னை புரிந்து கொள்பவர்கள் வர வேண்டும். என் வாழ்வில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வர வேண்டும். நான் செய்வதை புரிந்து கொள்ள வேண்டும். என் மனதை புரிந்து கொள்ள வேண்டும். என் மனதை யாரும் கஷ்டப்படுத்தாமல் நீங்கள் தான் அம்மா பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் சிரிப்பதைப் போல நீங்களும் என்னை பார்த்து சிரிக்காமல் என் வாழ்வை நீங்கள் முன்னேற்றி கொடுக்க வேண்டும் அம்மா. என்னுடைய வாழ்க்கை நல்வாழ்வாக மாற்ற வேண்டும் அம்மா என்று நீ கேட்கிறாய். அஞ்சாதே தங்கமே, இத்தனையும் சொல்லிவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனமுடைய என் பிள்ளை நீ. இனிமேல் நினைத்தபடி வாழ்வாய் தங்கமே. நல்லதே நடக்கும் உனக்கு.